அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாத் பதியுதீன் அவரது ஆதரவாளர்கள் வாகனங்களும் மற்றும் ஆதரவாளர்களும் காதர் மஸ்தான் ஆதரவாளர்களினால் கடந்த 11ஆம் திகதி திங்கட்கிழமை இரவு தாக்கப்பட்டனர். இந்த அசம்பாவிதங்கள் சம்பந்தமான ரிஷாத் பதியுதீன் அவர்கள் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டும் இதுவரை இவ்விடயம் வவுனியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. ஆகவே ஐக்கிய மக்கள் கூட்டணி கட்சியின் சட்டத்தரணி என்ற வகையில் இவ்விடயத்தினை பதில் பொலிஸ்மா அதிபரின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளோம். இவ்விடயமாக உரிய நடவடிக்கை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்துகிறோம் என பொரளையில் உள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணி தலைமையகத்தில் இன்று 13ஆம் திகதி நடைபெற்ற ஊடக மாநாட்டிலேயே கட்சியின் சட்டத்தரணி விஜயகுணவர்தன மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த சம்பவத்திற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் அவரது ஆதரவாளர்கள் மேற்படி தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவங்கள் நேரடி வீடியோ சகல ஊடகங்களும் நேற்று இரவு இடம்பெற்ற சகல தொலைக்காட்சி செய்தி அறிக்கைகளில் காட்சிகள் காண்பிக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் ரிஷாத் பதியுதீனின் ஆதரவாளர்கள் மற்றும் வாகனங்கள் அடித்து சேதமாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரிஷாத் பதியுதீன் ஆதரவாளர்கள் 3 பேர் காயங்களுக்குள்ளாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ரிஷாத் பதியுதீன் தேர்தல் கூட்டம் ஒன்றை முடித்துக்கொண்டு அவ்வழியாக அவரது கட்சி அலுவலகம் 100 மீட்டர் அருகில் இருந்தது. அதற்கு செல்லும் வழியிலேயே காதர் மஸ்தான் ஆதரவாளர்கள் வழிமறித்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட சகல குற்றவாளிகளையும் கைது செய்து விசாரணை செய்து உடனடி சட்ட நடவடிக்கை எடுக்கும்படி பதில் பொலிஸ்மா அதிபரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக சட்டத்தரணி விஜயகுணவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அருகம்பேவுக்கான பயண கட்டுப்பாடுகளை அக்டோபர் 23ஆம் தேதி நீக்கியுள்ளது. அருகம்பேவுக்கு 2024 அக்டோபர் 23ஆம் தேதி வெளியிடப்பட்ட பயண கட்டுப்பாடுகளை கொழும்பு அமெரிக்க தூதரகம் நீக்கியுள்ளது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் அனைத்து அமெரிக்க குடிமக்களையும் இலங்கைக்கான பயண ஆலோசனையை மதிப்பாய்வு செய்யவும், விழிப்புடன் இருக்கவும், உங்கள் சுற்றுப்புறங்கள் குறித்து விழிப்புடன் இருக்கவும், சந்தேகத்துக்கிடமான செயல்பாடுகளை புகாரளிக்கவும் ஊக்குவிக்கிறது. உள்ளூர் அதிகாரிகளுக்கு அவசர நிலைகள் 119 தூதரகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இலங்கையில் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக ஈரானிய பிரஜை ஒருவருக்கு எதிராக அமெரிக்க நீதித்துறை குற்றம் சாட்டியதை தொடர்ந்து கடந்த வாரம் பயண ஆலோசனை வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் இருந்து பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களின் நகல்களை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த வேலை திட்டம் தெரிவு செய்யப்பட்ட 7 வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் கொன்சல் ஜெனரல் அலுவலகங்கள் மூலம் முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அதன்படி குவைத், ஜப்பான் மற்றும் கட்டார் தூதரகங்கள், ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன், கனடாவின் டொராண்டோ, இத்தாலியின் மிலான் மற்றும் துபாய் தூதரகங்கள் மூலம் இந்த முன்னோடி திட்டத்தை செயல்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் உள்ள எந்தவொரு பிரதேச செயலகத்தில் இருந்தும் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெறுவதற்கு அமைக்கப்பட்டுள்ள முறைமைக்கு ஏற்ப வெளிநாட்டு தூதரகங்கள் மூலம் இந்த சான்றிதழ்களை வழங்கும் வகையில் பதிவாளர் நாயக திணைக்களம் மற்றும் வெளிவிவகார அமைச்சினால் கூட்டாக பராமரிக்கப்பட்டு EBMT தரவு கட்டமைப்பை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆரம்ப கட்டத்தில் EBMT தரவு கட்டமைப்பில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள சுமார் 45 மில்லியன் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் மட்டுமே விநியோகிக்கப்படுகிறது. இந்த சான்றிதழ்கள் 1ஆம் திகதி 1ஆம் மாதம் 1960ற்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ்கள் என்பதோடு தரவு கட்டமைப்பின் ஆரம்ப கட்டத்தில் ஸ்கேன் செய்யப்பட்ட சான்றிதழ் பின்னர் திருத்தப்பட்டால் அத்தகைய சான்றிதழ்கள் தரவு அமைப்பில் புதுப்பிப்பதில் சிறிது தாமதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு ஒன்று தனக்கு தெரியாமல் தன்னுடைய பெயரை வேட்பாளர் பட்டியலில் குறிப்பிட்டுள்ளதாக பெண்ணொருவர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்துள்ளார். யாழ்ப்பாண உதவி தேர்தல் ஆணையாளரிடம் செவ்வாய்க்கிழமை அன்று முறைப்பாடு செய்துள்ளார். அப்பெண் மேலும் தெரிவிக்கையில், சுயேட்சை குழுவொன்று தன்னுடைய அனுமதியின்றி வேட்பாளர் பட்டியலில் எனது பெயரை குறிப்பிட்டுள்ளனர். இதுவரை காலமும் எனக்கு இந்த விடயம் தெரியவில்லை. நேற்றைய தினம் திங்கட்கிழமை எனது மனைவி ஒருவர் எனக்கு தொலைபேசி அழைப்பினை எடுத்து தேர்தலில் போட்டியிடுகிறீர்களா என வினாவிய போதே எனது பெயர் வேட்பாளர் பட்டியலில் வந்து இருந்தமை தெரிய வந்தது. அதனை உறுதிப்படுத்திக் கொள்ள யாழ் மாவட்ட தேர்தல் திணைக்கள அலுவலகத்திற்கு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அது என்னுடைய பெயர்தான் என்பதனையும் எனது அனுமதியின்றி எனது பெயரை வேட்பாளர் பட்டியலில் சுயேட்சை குழு தலைவர் உள்ளடக்கி உள்ளார் என்பதனையும் உறுதிப்படுத்திக் கொண்டேன். அது தொடர்பில் யாழ் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளரிடம் எழுத்து மூலம் முறையிட்டுள்ளேன் என தெரிவித்துள்ளார். 2028 ஆகும் போது கடன் மீள செலுத்தும் பின்னணியை ஏற்படுத்திக் கொள்வதே நாடு எதிர்கொண்டுள்ள பாரிய சவாலாகும். சரியான திட்டமிடலை மேற்கொள்ளாவிட்டால் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்படும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் புதன்கிழமை இடம்பெற்ற பெண்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இலங்கையில் இருக்கும் பிரதான பிரச்சினை பொருளாதாரமாகும். 2022ஆம் ஆண்டு பொருளாதாரம் முற்றாக வீழ்ச்சியடைந்தது. அதன் பிரகாரம் எமது நாடு வங்குரோத்து அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டது. எமக்கு முதலாவதாக வங்குரோத்து நிலையில் இருந்து வெளியேறுவதற்கே இருந்தது. அதனை நாங்கள் மாத்திரம் அறிவித்தால் மாத்திரம் போதாது, சர்வதேசத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். நாணய நிதியத்துடன் கலந்துரையாடுமாறு உலக நாடுகள் அதன் போது எங்களுக்கு தெரிவித்திருந்தன. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பாட்டுக்கு வந்த பின்னர் அவர்களுக்கு அறிய தருமாறும் அந்த நாடுகள் தெரிவித்தன. நாங்கள் 18 நாடுகளிடம் கடன் பெற்றிருந்தோம். அதற்கு மேலதிகமாக பிணைமுறி பத்திரங்கள் உலகில் தனியாருக்கு விற்பனை செய்திருந்தது. ஆரம்பமாக இந்த வங்குரோத்து நிலையில் இருந்து மீள்வது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடினோம். வீழ்ச்சியடைந்திருக்கும் பொருளாதாரத்தை ஸ்திர நிலைக்கு கொண்டு வந்து கடன் செலுத்துவது தொடர்பில் நிலைபேறான தன்மையை ஏற்படுத்துவது தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடினோம். மீண்டும் கடன் செலுத்துவதற்கு எந்தளவு காலம் வழங்க முடியும் என்பது தொடர்பாகவும் கலந்துரையாடினோம். எமது கடனில் எந்தளவு தொகையை குறைத்து வழங்க முடியுமா என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் கலந்துரையாடி இணக்கப்பாட்டுக்கு வந்தோம். 2028ஆம் ஆண்டில் கடன் செலுத்துவது ஆரம்பமாகும் என நாணய நிதியம் எமக்கு தெரிவித்தது. 2028ஆம் ஆண்டு கடன் செலுத்தாவிட்டால் எமக்கு பிரச்சினையாகும். 2028இல் கடன் செலுத்த ஆரம்பித்து 2042 ஆகும்போது கடன் செலுத்துவதை முடிவுக்கு கொண்டு வருமாறும் அவர்கள் எமக்கு அறிவித்தார்கள்.